இந்த நிகழ்ச்சியினுடைய வரவேற்புரையாக மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய இரா. கற்பசுந்தரபாண்டியம் ஐஏஎஸ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். மக்கள் சேவையில் மாமனிதர் சிவகங்கை திரு வி.இராஜசேகரன் அண்ணன் அவர்களின் எண்பத்தி ஐம்பா எண்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழாவினையும் அவர் ஆற்றிய எழுபது ஆண்டு பொது வாழ்வை பாராட்டும் விழா நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் ஒவ்வொருவரையும் நான் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். சிறப்பு அழைப்பாளர்களாக இந்த விழாத்திற்கு தலைமையேற்கும் அன்பு தம்பி மோகன சுந்தரம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். துவக்குரையாற்ற வர இருந்த அருமை சகோதரர் எம் இ எம் முத்துராமலிங்கம் அவர்கள் வராத இயல சூழ்நிலையில் அவர் மகனார் அவர்கள் வந்து குத்து விளக்கை ஏற்றி வைத்தார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து மத தலைவர்கள் இந்த விழாவில் கலந்து கொள்கிறார்கள். இந்த விழா ஒரு மாறுபட்ட விழா என்று நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். அண்ணன் ராஜசேகரன் அவர்களின் எழுபது ஆண்டு பணி ஜாதி மத இன இட எந்த வேறுபாடும் இல்லாமல் மக்கள் நலனை காக்கும் சேவையாக இருந்த காரணத்தினால் நாம் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து ஜாதி இத மதம் வேறுபாடுகளை எடுத்துக்கொள்ளாமல் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவிற்கு வருகை தர இருக்கும் குன்றக்குடி அடி ஆதீனம் அவர்களின் தலைவர் தவ திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களை வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். மேடையில் அமர்ந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மறை மாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ரெவரண்ட் லூர்து ஆனந்தம் அவர்களை வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். சிவகங்கை ஜமாத் தலைவர் ஜனாப் எம் காஜா முஹைதீன் அவர்களை வருக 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 என்று வரவேற்கின்றேன். சிறப்புரையாற்ற மாநிலத்தில் உள்ள தலைவர்கள் இதற்காகவே நேரத்தை ஒதுக்கி இந்த விழாவில் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் முன்னாள் மத்திய நிதி அமைச்சர் மாண்புமிகு ப சிதம்பரம் ஐயா அவர்களை நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன். முன்னாள் மத்திய அமைச்சர் திரு E V K S Elangovan அவர்களை நான் அன்புடன் வரவேற்கின்றேன். முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே வி தங்கபாலு அவர்களை நான் வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
சிபிஐயின் மாநில செயலாளர் தோழர் இரா முத்தரசன் அவர்களை வருக வருக என்று நான் இந்த நேரத்தில் வரவேற்று மகிழ்கின்றேன். மற்றும் சிறப்பு அழைப்பாளராக வந்துள்ள பெருமக்களையும் இந்த விழாவை கலந்து கொண்டு சிறப்பிக்க இருக்கின்ற நன்மக்களையும் நான் வருக வருக என்று வரவேற்பதுடன் அண்ணன் ராஜசேகரனை பற்றிய சில குறிப்புகளை இங்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். பதினான்கு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் நாள் வேலுசாமி சேர்வை அவர்களுக்கும் துணைமாலை அம்மாள் அவர்களுக்கும் மகனாக பிறந்த அண்ணன் பிறந்தது முதலேயே பொது வாழ்வில் ஈடுபட்டார் என்றே குறிப்பிடலாம். காரணம் என்னவென்றால், இந்திய ஜனிநாக இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தை அவர் எட்டாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்த பொழுதே அவர் இணைந்து அதில் சேவைகளை புரிந்தார். நகர் நல முன்னணி என்ற அமைப்பை ஏற்படுத்தி பல தொண்டுகளை செய்தார். அவர் காமராஜரின் பக்தர். எனவே அவர் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து பல சாதனைகளை புரிந்தார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு மிக நெருக்கமான ஒரு நண்பர் என்றால் சிவாஜி மன்றத்தை சிவகங்கையில் மட்டுமல்ல மாநில தலைவராகவும் அவர் இருந்தார் என்ற பெருமை அன்னாருக்கு உண்டு என்று நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆர் கே நகர் ராதாகிருஷ்ணன் நகர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது ஒரு நிகழ்வு, அதை நான் இங்கு பகிர்ந்து கொள்வது சரியாக இருக்கும் என்பதால் என்னுடைய வரவேற்புரையில் அந்த பகுதியை நான் கூற விரும்புகின்றேன். ஆர் கே நகர் பகுதியில் அண்ணன் ராஜசேகரன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது திடீர் திடீர் என்று இரவு நேரங்களில் தீப்பிடித்து மக்கள் பாதிக்கப்பட்ட நிலை ஏற்பட்டு கொண்டே இருந்தது. இந்த தீப்பிடிப்புக்கு காரணம் இயற்கை அல்ல, செயற்கையாக சில விஷமிகள் தான் இதை செய்கின்றார்கள் என்று உணர்ந்த அண்ணன் அவர்கள் தன் கட்சியினருடன் இரவு நேரம் ரோந்து பணிக்கு அந்த பகுதிக்கு சென்றார். பல நாள்களின் பயன் ஒரு நாள் ஒரு விஷமி ஒரு குடிசைக்கு தீ வைப்பதை அவர் கையும் களவுமாக பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தார். அன்று முதல் அந்த விபத்துகள் நிறுத்தப்பட்டது என்பது சரித்திரம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அந்த காலகட்டத்தில் முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்க்க வந்த பொழுது அண்ணன் அவர்களை சந்தித்தார்கள். சந்தித்த பொழுது அவர் அண்ணனை நேரில் அழைத்து, மிக சிறப்பான பணியை புரிந்திருக்கின்றாய், இந்த இள வயதில் உன் உயிரையும் துச்சமாக வைத்து அந்த தீவிரர்களை பிடித்து கொடுத்த சாதனை உன்னிடம் உண்டு என்று அவர் கன்னத்தில் தட்டி கொடுத்து முதலமைச்சர் பாராட்டினார் என்ற விவரத்தையும் நான் இங்கு நான் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். சிவகங்கை யூனியன் சேர்மனாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பழைய கட்ட கட்டடத்தில் இருந்த அந்த யூனியன் கட்டடத்தை வெள்ளை மாளிகை போல் அழகாக வடிவமைத்து இன்றும் அது பெருமைக்குரிய ஒரு இடமாக திகழச் செய்துள்ளார். குறிப்பாக நான் சொல்ல வேண்டுமென்றால், நமது மாவட்டத்தில் உள்ள ஏழை எளிய இளம் பெண்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பை உருவாக்கி அவர்களது வாழ்வாதாரத்தை உயர்த்தியுள்ளார் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அவரது சகோதரர் மூலமாக ஆடை நெய்யும் தொழிற்சாலை இரண்டை நிறுவி இரண்டு இரண்டாயிரம் தொழிலாளர்கள், மொத்தம் நாலாயிரம் பெண்களுக்கு தினமும் பணிபுரியும், பாதுகாப்பாக பணிபுரியும் ஒரு தொழிற்சாலையை அவரது சகோதரர் மூலம் நிறுவி அவர் நாலாயிரம் பெண்களுக்கு உதவியுள்ளார். அந்த நாலாயிரம் என்ற எண்ணிக்கை இன்னும் இரண்டு ஆண்டுகளில் பத்தாயிரமாக ஆகப் போகின்றது என்பதை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஏனென்றால் கமுதியில் இது போன்ற ஒரு தொழிற்சாலை ஏற்பாடை கொண்டிருக்கின்றது. வெகு விரைவில் அதுவும் தொடங்கும். தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே அர்ப்பணித்த ஒரு மாமனிதருக்கு நாம் இன்று விழா எடுக்கின்றோம் என்றால் அது நாம் ஒவ்வொருவருக்கும் பெருமை. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், நான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, பல கூட்டங்களில் கலந்து கொண்டிருக்கின்றேன். அந்த கூட்டங்களிலெல்லாம் நான் தலைமை தாங்குவதாக இருக்கும், அல்லது சிறப்பு அழைப்பாளராக இருக்கும், அல்லது பரிசுகள் வழங்க முன்னிலை வகிக்க வேண்டிய நிலை இருக்கும். ஆனால் இந்த மேடையில், இந்த விழாவில் நான் தான் வரவேற்பு உரை நிகழ்த்துவேன் என்று வேண்டி கேட்டு வந்த அளவு அண்ணன் அவர்கள் உயர்ந்தவர்கள், சிறந்தவர்கள் என்று நான் இந்த தருணத்தில் கூறிக்கொண்டு, பதவி இருந்த பொழுதும் சரி, இல்லாத பொழுதும் சரி, தன்னை நாடி வந்தவர்களுக்கு அன்றும் இன்றும் உதவி கொண்டிருக்கும் உத்தமர் அண்ணன் ராஜசேகரன் புகழ் ஓங்கு ஓங்கு என்று பலத்த கலவரியை அனைவரும் இங்கு எழுப்பி உங்களது பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.